வடகொரியாவின் மொத்த பவரும் கை மாறுகிறது. அதிபர் செய்த செயல்! கிம் மகளை கவனிச்சீங்களா? வடகொரியாவில் அதிபர் கிம் தலைமையிலான ஆட்சி நடைபெற்று வருகிறது. அங்கு சமீப காலமாக அவரது மகள் அரசு சார்ந்த நிகழ்ச்சிகளில் அதிகம் பங்கெடுத்து வருகிறார். இந்த நிலையில் நேற்று அந்நாட்டின் மிக முக்கியமான இடத்திற்கு கிம் தனது மகளை அழைத்து சென்றிருக்கிறார். இதன் மூலம் எதிர்காலத்தில் பவர் கிம் மகளுக்கு வழங்கப்படலாம் என்று பேச்சுக்கள் அடிபட்டிருக்கின்றன. வடகொரியாவை பொறுத்தவரை கிம் வம்சத்தினர்தான் ஆட்சி அதிகாரத்தில் இருக்க முடியும். அதன்படி தற்போது கிம் ஜாங் உன் தற்போது அதிபராக இருக்கிறார். அவருக்கு அடுத்து யாருக்கு பவர் கைமாறும் என்பது கேள்வியாக இருந்த நிலையில் அவர் தனது மகள் கிம் ஜூ ஏவை தொடர்ந்து முன்னிறுத்தி வருகிறார். அந்த வகையில் நேற்று கிம் தனது மகளை வடகொரியாவின் முன்னோர்களின் கல்லறைக்கு அழைத்துச் சென்றிருக்கிறார். இந்த செயல் அரசனின் அரியணைக்கு பக்கத்தில் இன்னொரு இருக்கை போட்டு அமர வைப்பதற்கு சமமாகும். அதாவது வடகொரியாவில் முன்னோர்களின் கல்லறைகள் புனிதமான கோவில்களை போன்றதாகும். அதிபர் இந்த கல்லறைக்கு வருகிறார் எனில் மொத்த இராணுவ தளபதிகளும் இங்குதான் இருப்பார்கள். அப்படிப்பட்ட இடத்திற்கு தனது மகளை கிம் முதன்முறையாக தன்னுடன் அழைத்துச் சென்றிருக்கிறார். இதன் மூலம் தனக்கு பிறகு வடகொரிய இராணுவம் தனது மகளுக்குத்தான் கட்டுப்பட வேண்டும் என்பதை சொல்லாமல் சொல்லியிருக்கிறார். அதே போல மகள் கிம் ஜூ ஏவை முன்பெல்லாம் வடகொரிய அரசு ஊடகங்கள் அன்புக்குரிய மகள் என்றுதான் எழுதி வந்தன. ஆனால் இப்போது மதிப்பிற்குரிய மகள் என்றும் விண்மீன் தளபதி என்றும் குறிப்பிட்டு எழுத தொடங்கியுள்ளன. இதெல்லாம் வடகொரியாவின் அதிகாரம் மெல்ல கைமாறி வருகிறது என்பதை உணர்த்துவதாக இருக்கிறது. இது மட்டுமல்லாமல் ஏவுகணை சோதனைகள், புத்தாண்டு கொண்டாட்டம், இராணுவ அணிவகுப்புகளிலும் அவர் பங்கேற்று வருகிறார். மட்டுமல்லாது முதன்முறையாக தந்தையுடன் சேர்ந்து கிம் ஜூ ஏ சீனாவுக்கு சென்றிருக்கிறார். இவை அனைத்தும் வடகொரிய அரசியலின் முக்கிய நகர்வாக இருக்கிறது. விரைவில் கிம் ஜூ ஏ வடகொரியாவின் நான்காவது தலைவராக உருவெடுப்பார் என்று சொல்லப்படுகிறது. இந்த விஷயத்தில் இரண்டு அம்சங்கள் கவனிக்கப்பட வேண்டியவையாக இருக்கின்றன. ஒன்று, வடகொரியாவில் வாரிசு அரசியல் தொடர்வது. இது மேற்கு நாடுகளின் விமர்சனங்களுக்கு வழிவகுக்கும். இரண்டாவது விஷயம், வடகொரியா காலம் காலமாக ஆணாதிக்கம் நிறைந்த நாடாக இருந்திருக்கிறது. அங்கு ஒரு பெண் தலைவராக வருவது உண்மையில் வரவேற்கத்தக்கது என்று சர்வதேச அரசியல் விமர்சகர்கள் கூறுகின்றனர்.